இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணியில் முக்கிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. நீண்ட நாளாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கேற்க வேண்டுமென வலியுறுத்தி வந்த விசிகா திடீரென இந்த தேர்தலில் அந்த கோரிக்கையை நிபந்தனையாக வைக்க மாட்டோம் என்று அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விசிகா எம்பி ரவிக்குமார் முதலில் கூறிய இந்த கருத்தை பிறகு கட்சித் தலைவர் திருமாவளவன் உறுதி செய்ததும் திமுக கூட்டணிக்குள் அரசியல் கணக்குகள் மாற்றமடைந்துள்ளன. இந்த அறிவிப்பு பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக இதே கோரிக்கையை வலியுறுத்தி வந்த காங்கிரஸ் கட்சிக்கு இது நேரடி பின்னடைவு என அரசியல் வட்டாரங்கள் கருதுகிறார்கள். விக்கிரவாண்டியில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் விஜய் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி பங்கீடு பற்றி கூறியதிலிருந்து தமிழக அரசியலில் இந்த விவாதம் தீவிரம் அடைந்தது. அதன் பின்னர் விசிகா, காங்கிரஸ் மட்டுமல்லாமல் அதிமுக கூட்டணியில் இருந்த பல கட்சிகளும் இதே கோரிக்கையை முன்வைத்து மன அழுத்தம் ஏற்படுத்தின. ஆனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் விசிகா திடீரென பின்வாங்கியது திமுகவுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்துள்ளது. திருமாவளவன் தெளிவாக ஆட்சி பங்கு கோரிக்கை எங்களுக்கு உள்ளது, ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை நிபந்தனையாக வைக்க மாட்டோம் என்று சொல்லியதால் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு கூட்டணியை நிலைநாட்டும் வகையில் பெரிய அனுகூல சூழல் ஏற்பட்டுள்ளது. இதே நேரத்தில் காங்கிரஸ் கடந்த பல மாதங்களாக ஆட்சி பங்கு, அதிக தொகுதிகள் என்ற கோரிக்கையை திமுக மீது அழுத்தமாக முன்வைத்து வந்தது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட கூட்டணியை பற்றி சிந்திக்கலாம் என்ற சைகைகளையும் வெளிப்படையாக தெரிவித்திருந்தது. ஆனால் பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு காங்கிரஸ் அமைதி காத்திருந்தது. அதே சூழலில்தான் விசிகா திடீரென பின்வாங்கி இருப்பது காங்கிரசுக்கு பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.